வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். மூதறிஞர் ராஜாஜி அவர்களின் மகாபாரதம் வியாசர் விருந்து. சபையில் நடக்கும் நடவடிக்கை தங்களுக்கு பிடிக்கவில்லை என்பதை காட்டுவதற்கு சிலர் சேர்ந்தாற்போல எழுந்து வெளியே போகும் வழக்கம் ஜனநாயகத்தில் முளைத்த நவீன குறும்பு அல்ல. பாண்டவர்கள் இந்திரபிரஸ்தத்தில் ராஜதானி ஏற்படுத்தி பெரிய ராஜசூய யாகம் செய்தார்கள். பாரத தேசத்தில் அக்காலத்தில் அரசர்கள் பலர் சுதந்திர ஆட்சி புரிந்து வந்தனர். ஒரு தர்மம் ஒரு பண்பாட்டையே எல்லோரும் பின்பற்றி வந்த போதிலும் ஒரு அரசனுடைய தேசத்திலும் ஆட்சியிலும் மற்றொருவன் பிரவேசிக்க மாட்டான். ஆனால் அவ்வப்போது யாராவது ஒரு பராக்கிரமசாலியான அரசன் நாடு முழுவதும் தூது அனுப்பி ராஜாதிராஜனாக இருக்க மற்ற அரசர்களிடம் அனுமதி பெறுவான். அநேகமாக யுத்தமும் கலவரமும் இல்லாமல் முடியும். அனுமதி பெற்ற பிறகு ஒரு பெரிய ராஜசூய யாகம் செய்வான். எல்லா ராஜாக்களும் யாகத்திற்கு வந்து மகாராஜனுடைய பேராட்சியை ஒப்புக்கொண்டு ஊர் திரும்புவார்கள். இந்த வழக்கப்படி ஜராசந்தன் கொல்லப்பட்ட பிறகு பாண்டவர்கள் ராஜாக்கள் எல்லோரையும் கூப்பிட்டு ராஜசூய யாகம் நடத்தினார்கள். அழைப்புக்கிணங்கி சபைக்கு வந்தவர்களுக்கு மரியாதை செய்யும் சமயம் வந்தது. யாருக்கு முதல் மரியாதை என்ற கேள்வி பிறந்தது. தருமபுத்திரன் விருத்தரான பீஷ்மரை கேட்டான். கிழவனார் துவாரகாபுரி அரசனான கண்ணனுக்கு அக்கிர பூஜை செய்ய வேண்டும் என்று அபிப்பிராயம் கொடுத்தார். இதை ஒப்புக்கொண்டு யுதிஷ்டிரன் ஏவியபடி தம்பி சகாதேவன் பசு, அர்க்கியம், மதுவர்க்கம் இவற்றை முறைப்படி ஸ்ரீ கிருஷ்ணனுக்கு சமர்ப்பித்தான். இவ்வாறு வாசுதேவனை கௌரவித்தது சேதி தேசத்து ராஜாவான சிசுபாலனுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவில்லை. அவன் ஒரு பெருஞ்சிரிப்பு சிரித்துவிட்டு, இது வியப்புக்குரிய அநியாயமாக இருக்கிறது. ஆனால் இதில் வியப்பென்ன? ஆலோசனை கேட்டவன் முறைகெட்ட முறையில் பிறந்தவன் அல்லவா? குந்தி தேவியின் புத்திரர்கள் பாண்டுராஜாவின் மக்கள் அல்லவென்பதை சொல்லி இகழ்ச்சி செய்கிறான். ஆலோசனை சொன்னவனோ எப்போதும் தாழ்ந்த இடத்தை தேடி ஓடும் தாயின் வயிற்றில் தோன்றியவன். பீஷ்மருடைய தாய் கங்காதேவி நதி மேட்டிலிருந்து தாழ்ந்த இடத்தை தேடி ஓடும் நதி அல்லவா? அதை வைத்து ஏளனம் செய்கிறான். அக்கிர பூஜை செய்ய சகாதேவனும் ஒழுங்கு பிறழ்ந்த பிறப்புடையவன் தானே. மரியாதையை அங்கீகரிக்கிறவனோ மாடு மேய்க்கிறவர்கள் குலத்தில் வளர்ந்த மூடன். இந்த முறை தவறிய நடவடிக்கையை பார்த்து கொண்டிருக்கும் சபையோர் ஊமைகள். யோக்கியர்களுக்கு இங்கே இடமில்லை என்று சொன்னான். சபையில் சிலர் கோபத்துடன் சிசுபாலனுடன் சேர்ந்து சிரித்தார்கள். அதனால் உற்சாகமடைந்து அவன் மறுபடியும் யுதிஷ்டிரனை பார்த்து சொன்னான். சபையில் எத்தனையோ அரசர்கள் இருக்க நீ கிருஷ்ணனுக்கு முதல் மரியாதை செய்தாயே. ஒருவனுக்கு செய்ய வேண்டிய மரியாதையை செய்யாமலிருப்பதும் செய்ய வேண்டியதற்கு மேல் அதிகமாக ஒருவனுக்கு செய்வதும் இரண்டும் பெருங்குற்றமல்லவா? ராஜாதிராஜனாக விரும்புகிற உனக்கு இது தெரியாமல் போயிற்றே.
கோபாவேசமாக இன்னும் சொல்லிக் கொண்டே போனான். சபையில் எவ்வளவு மகான்கள் இருக்கிறார்கள். எத்தனை ராஜாக்கள் வீற்றிருக்கிறார்கள். இவர்கள் எல்லோரையும் விட்டுவிட்டு அரசர்க்குரிய மரியாதையை அரசனல்லாத இந்த மாடு மேய்ப்பவனுக்குக் கொடுத்தாயே! கண்ணன் தகப்பனார் வசுதேவன். அவன் ராஜா உக்கிரசேனனுடைய காரியஸ்தன். ஆகையால் கண்ணன் ராஜ குலத்தில் பிறந்த அரசகுமாரனல்ல என்பது என்னுடைய ஆட்சேபணை. உனக்கு தேவகியின் புத்திரனிடம் பட்சபாதம் இருந்தால் அதைக் காட்டுவதற்கு இதுதானா சமயம்? பாண்டு வம்சத்தாருக்கு இது தகாது. பாண்டு புத்திரர்களே, நீங்கள் சிறுவர்கள். சபை நடத்தும் முறை உங்களுக்குத் தெரியவில்லை. இந்தக் கிழவனான பீஷ்மன் தவறான யோசனை சொல்லி உங்களைப் பெரும் குற்றத்தில் தள்ளினான். கிருஷ்ணன் ஒரு தேசத்து அரசனும் அல்ல. யுதிஷ்டிரனே, ராஜாக்களுடைய சபையில் அவனுக்கு எவ்வாறு நீ அக்கிர பூஜை தரலாம்? வயதிலாவது முதிர்ந்தவனா? அதுவுமில்லை. அவனுடைய தகப்பனார் வசுதேவன் இருக்க மகனுக்கு இந்த மரியாதையைப் பெற அதிகாரம் ஏது? அல்லது இவன் உனக்கு ஆச்சாரியனா? ஆச்சாரியரான துரோணர் இங்கே சபையில் இருக்கிறாரே. ஒருவேளை இந்த கிருஷ்ணன் யாகம் செய்வதில் நிபுணன் என்று ராஜசூய யாகத்தில் இவனுக்கு அக்கிர பூஜை தந்தாயோ? துவைபாயன வியாசர் சபையில் இருக்கிறாரே. அவரல்லவோ யாகங்கள் நடத்தும் பெரியோர்களில் முதல்வர். இந்த முதல் மரியாதையை உன் குலத்தில் விருத்தாப்பியமடைந்த பீஷ்மனுக்கே செய்திருந்தாலும் ஒருவாறு சமாதானமாகலாம். உங்கள் குலகுரு கிருபாச்சாரியார் சபையில் இருக்க, வீரனும் சர்வசாஸ்திர விசாரதருமான அஸ்வத்தாமர் சபையில் இருக்க, அவர்களை மறந்து நீ எப்படி அக்கிர பூஜைக்கு கிருஷ்ணனைத் தேர்ந்தெடுத்தாய்? அரசர்க்கு அரசனான துரியோதனன் இருக்கிறானே. பரசுராமனின் சீடன் கர்ணன் இருக்கிறானே. அவனல்லவா ஜராசந்தனை தனியாக எதிர்த்து வெற்றியும் புகழும் பெற்ற வீரன். அவனை விட்டுவிட்டு சபையில் முதல் மரியாதைக்கு இந்த கிருஷ்ணனைத் தேர்ந்தெடுத்தாயே. வயதிலும் விருத்தனல்ல. ஒரு தேசத்து அரசனும் அல்ல. யாகப் பயிற்சி பெற்றவனும் அல்ல. வெறும் பட்சபாதத்தினால் இவனுக்கு அக்கிர பூஜை தந்தாய். அரசர்களையும் பெரியோர்களையும் இப்படி அவமதிக்கவே நீ எல்லோரையும் அழைத்து சபை கூட்டினாயா? அரசர்களே, குந்தி புத்திரன் யுதிஷ்டிரனை நாம் ராஜாதிராஜனாக ஒப்புக் கொண்டது அவன் பராக்கிரமத்தைக் கண்டு பயந்து போயல்ல. அவனுடைய தயவை சம்பாதித்து லாபம் அடையவும் அல்ல. அவன் விரோதத்தைக் கண்டு பயந்தும் அல்ல. தர்மமே பிரதானமாகக் கொண்டு ராஜ்ய பாலனம் செய்கிறேன் என்று அவன் சொன்னதைக் கேட்டு நாம் அவனை கௌரவித்தோம். இப்போது நம்மையெல்லாம் அவமதித்து விட்டான். தர்மாத்மா என்ற புகழ்ப் பெயர் இனி அவனுக்குத் தகாது. ஜராசந்தனை அநியாய முறையில் கொன்ற துராத்மாவிற்கு அக்கிர பூஜை செய்த பிறகு தர்மாத்மா என்கின்ற பெயர் யுதிஷ்டிரனுக்கு எப்படித் தகும்? கயவன் என்றுதான் இனி அவனைச் சொல்ல வேண்டும்.
ஏ கிருஷ்ணனே, இந்த பாண்டவர்கள்தான் சுயநலத்தைக் கருதி முறையை புறக்கணித்து உனக்கு மரியாதை செய்கிறார்கள். ஆனால் நீ எப்படி ஒப்புக் கொள்ளலாம்? உனக்கு தெரியாமல் போயிற்றா? தரையில் சிந்திய அவியுணவை யாரும் கவனிக்காமல் இருந்ததால் ஒரு நாய் தின்று விடுவதைப் போல உனக்குப் பொருத்தமாகாத மரியாதையை நீ ஒப்புக் கொண்டாய். உன்னை பரிகசிக்கத்தான் இந்த விளையாட்டை நடத்தியிருக்கிறார்கள் என்று நான் உனக்கு சொல்லுகிறேன். உண்மையில் இந்த நாடகம் உன்னை கௌரவிக்கவென்று நடத்தப்பட்டதல்ல. இது உனக்கு தெரியவில்லை. கண்ணில்லாத குருடனுக்கு சௌந்தரியமான பொருளை காட்டுவதைப் போலும், ஆண்மைத்தன்மை இல்லாதவனுக்கு விவாகம் செய்து கொடுப்பது போலும் ராஜ்யமில்லாத உனக்கு அரசர்க்குரிய இந்த மரியாதையை செய்து பரிகசிக்கிறார்கள். ராஜாதி ராஜனாக விரும்பும் யுதிஷ்டிரனுடைய உண்மைப்பான்மையை இப்போது கண்டோம். பீஷ்மருடைய உண்மைப்பான்மையும் வெளியாயிற்று. வாசுதேவன் எத்தகையோன் என்பதையும் கண்டு கொண்டோம். எல்லாம் ஒரே அழகு. இவ்வாறு சிசுபாலன் கடுமையாக சொற்பொழிவு நிகழ்த்திவிட்டு ஆசனத்திலிருந்து எழுந்து மற்ற ராஜாக்களை பார்த்து வாருங்கள் வெளியே என்று சொல்லி அவர்களையும் கூட்டிக் கொண்டு சபையிலிருந்து வெளியே சென்றான். யுதிஷ்டிரன் வெளியே போனவர்களை பின்தொடர்ந்து ஓடினான். ஓடி அவர்களை சமாதானம் செய்து மதுரமாகவும் சாந்தமாகவும் பேசினான். ஆனால் அவனுடைய முயற்சி பயன் பெறவில்லை. சமாதானம் ஆகவில்லை. சிசுபாலனுடைய அகம்பாவம் அதிகரித்து கொண்டே போயிற்று. பிறகு கண்ணனுக்கும் சிசுபாலனுக்கும் பெரும் போர் நடந்தது. துஷ்டனான சிசுபாலன் கண்ணனால் வதம் செய்யப்பட்டான். ராஜசூயம் நடந்து யுதிஷ்டிரன் ராஜாதிராஜ பதவியை பெற்றான். நன்றி. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.